ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த கோழியை வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
கடையை கொண்டு போய் இப்போ க்ளீன் பண்ண போகிறோங்க.
வாங்க போகலாம்.
ஆ வண்டி எடுங்க.
எவ்வளோ
அங்கே குழி போகிறதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதை வந்து நாங்கள் மூடியாக யூஸ் பண்ண போகிறோம். ஓகே,
எண்ணெய் விட்றது.
ஓ, பழைய காலத்து மேலே நல்லா தூக்கி சுத்தமான சுத்தமான நல்லெண்ணெய். என்ன பாருங்க,
போட்டு போட்டு போட்டு.
பயங்கரம். என்ன பார்த்துக்கலாம். ஆப்பேல் போடுறீங்களா போல, கறி மட்டும் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
இருங்க.
ஓ, அப்புறம் எப்படிங்க வாங்க.
இதில் இருக்கிறது இதில் இருக்கிறது தண்ணி எண்ணெய் எல்லாம் இது
இல்லை,
மேலே மேலே மேலே
பொறுமையாக கடைப்பிடிங்க.
இன்னும் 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 ஆ அடியில் இருக்கிறது மேலே வரும்.
ஆ
ஆ
ம் சூப்பர்.
போதும். அருமையாக இருக்க போகுது நினைக்கிறோம். ஏதோ எங்களுக்கு நாங்களும் ஒருத்தர் சொல்லி அதை தான் நாங்களும் ட்ரை பண்ணுறோம்.
என்ன சொல்லிட்டு
பட் அது எப்படி வரும்னு பார்ப்போம்.
வேறு லெவலில்.
ஊற்றி ஊற்றி ஃபுல்லாக ஊற்றி ஒரு கிண்டு கிண்டு நீ போமா கிண்டுற. சூப்பரு.
இப்போ வந்து தண்ணி ரசம்
உண்மையிலுமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமா.
இங்கே உப்பு எடுத்தாவே
ம்
அப்படியே இறக்கி விடுங்க. டைம்
சுடுது சுடுது.
டக்குன்னு விடுங்க.
காரம் வேற லெவலு.
ஏய்
நெக்ஸ்ட் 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 யார் வரீங்க? ஆ வாங்க.
Okay okay,
வச்ச ஊருக்கு
நல்லா திட்டுறீங்கன்னு தெரியுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அவருக்கு அவரே ஃபோக்கஸ் பண்ணுங்க.
உறிஞ்சிட்டாயா?
ஆஹா, அருமை அருமை அருமையாக இருக்குங்க. நான் சர்வீஸில் இப்போ டேஸ்ட் பார்த்தேன்.
Okay okay.
இதுதான் தண்ணி மீறி நாட்டு.
ம், காரம் பயங்கரமாக இருக்குது மூக்கில். வரமிளகா ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது.
ம், இப்போ ஊதுங்க.
ஆக்சிஜன் பத்து லிட்டர் இருக்குது.
என்னப்பா டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு?
ஆ, ஒளி வந்து விட்டது.
பிடிச்சிட்டு
எப்படி ஐடியா?
நவீன் அந்த போன நவீன் வெளிச்சம் மறைக்க பாருங்க.
ஓகே,
ஒரு வழியா சமைச்சு முடிச்சாச்சு.
சூப்பர்.
யாரு
இருக்கிறது
ஏய், நீங்கள் அந்த சைக்கிள் ஏறுங்க. ஆ
இப்படி வந்து
என்ன இன்னும் வெந்துக்கிட்டே இருக்குது.
சட்டியினோட ஹீட் இருக்குது. போதும். ஓகே, அடுத்து வெங்காயம். ரொம்ப கிண்டக்கூடாது.
சிக்கன் எடுத்து போடுங்க, ரைஸ் போட்டுங்க.
ம், அப்படி இருக்கட்டும்.
கொட்டுங்க, அப்படியே கொட்டிட்டே வாங்க வாங்க வாங்க, வரலாம் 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 வாங்க. ஓ, ஒரு கட்டி மிஸ்ஸிங்.
நல்லா ஜூம் எடுண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஊ ஊ ஊ ஊ
ஆஹா, ஊஹோ ஏஹே, வேற லெவல்.
அடுத்து கட் பண்ணிட்டேன். அடுத்து அது
நாட்டுக்கோழியும் காட்டு வறுவலும்.
அட முட்டை ஏதாவது போட்டோமா அதில்? கடைசி வரைக்கும் நீ முட்டையை விட மாட்டேடா டேய்.
இங்கே ஒருத்தன் முட்டையிலேயே இருக்கிறியாக, அதான்டா போட்டுட்டு.
சாப்பிட்றதுக்கு தான்டா உனக்கு. ஹாய்.
சாப்பிட போகிறோமா? சூப்பர்.
அருமையான டேஸ்ட்டுங்க.
பிசையணும். புடிங்க புடிங்க புடிங்க. அதுக்கு தான் இதுதான் உருட்டு சோறு.
எப்படி நான் வாயில போடுறது?
உருட்டு.